வாயை பயன்படுத்துவான் பேச்சாளன் அல்ல, வார்த்தையை பயன்படுத்துவன் தான் பேச்சாளன். பரவாயில்ல, அந்த 4 பேர் அப்படியே கடைசி வரைக்கும் இருங்க. உங்களை இழந்துட்டேன்னா நான் போச்சு. அதனால என்ன செலவானாலும் பரவாயில்ல, நீங்க அங்கேயே இருங்க. அவங்க கைதட்டாட்டி பரவாயில்ல, தட்டுறாளி முறைச்சு பாக்குறாங்க, யாரு அவன் சொடக்கு சொடக்குன்னு இங்கேயே தட்டிக்கிட்டு அப்படின்னு சொல்லி. எனக்கு இப்படிலாம் வந்துதான் அமையும். சிலர்லாம் என்ன பேசுறான்னு நல்லா ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு ஆள் யோசிச்சு பார்த்தேன் சார். போன வாரம் நடந்தது. பேசுறார் பாரதியார் சொன்னார், என்ன சொன்னார்? இவர் சொல்லவே இல்லை. பாரதியார் தானங்க சொன்னார். அந்த பாரதியார் சொல்லுகிற பொழுது ஒன்றை அழுத்தமாக சொன்னார். அப்படி அழுத்தமாக அவர்கள் சொல்லுகிற போது நாம் என்ன கேட்டிருக்க வேண்டும்? அப்ப பாரதியார் தானங்க சொன்னார். முக்கால் நேரம் ஆச்சுங்க, என்ன சொன்னார்னு தெரியல. சேராட்டேரி கிளம்பிட்டாருங்க. முன்னாடியே ஓடி இருக்கேன் பாருங்க, என்னதாங்க சொன்னார், நான் வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விடுறேன் சார் போயிட்டேன். அது மாதிரி ஆயிடக்கூடாது. யாருக்கெல்லாம் சிரிக்கிற உணர்வு இல்லையோ அவை வன்முறையாளாக மாறி விடுவான். அதனாலதான் இளைய தலைமுறைக்கெல்லாம் அந்த உணர்வை கொண்டு வரணும். இப்ப சமீப காலம்ல ஒரு 5 ஆண்டு காலமா இளைஞர்கிட்ட அதிகமான போதை வஸ்துக்கள் வந்துருச்சு. ரொம்ப வேற திசையில போய்கிட்டு இருக்காங்க. ஆசிரியர்லாம் அவ்வளவு மதிப்பு. எங்க ஆசிரியர்லாம் என்னை அடிக்கும் போது அவ்வளவு பெருமைப்பட்டு, அப்போ கொஞ்சம் சங்கடமா இருந்தது. ஆனா அந்த அடிதான் இந்த புத்தக திருவிழாவில் என்னை பேசுற அளவுக்கு ஒரு சின்ன குக்கிராமத்துல படிச்சு என்னை கொண்டு வந்தது. ரசனையே மாறி போச்சு. இன்னைக்கு ஒரு வயலின் கச்சேரி நடக்குது, 2.5 மணி நேரம் அந்த கச்சேரி நடக்குது. வயலின் வாசிக்கிட்டே இருக்காரு. அப்படியே 2.5 மணி நேரம் கச்சேரி முடிஞ்சா பக்கத்துல பொத்துன்னு ஒரு காலில் விழுந்து கும்பிட்டுட்டான். சார் மிரட்டிட்டீங்க சார், நீங்க வயலின் வாசிக்கும் போது ஒரு 4-5 தடவை நெஞ்ச தொட்டுட்டீங்க, என்ன சொல்றீங்க? ஆமா, அந்த குச்சி வந்து குத்திட்டு குத்திட்டு போச்சு. இப்படி ரசிப்பெல்லாம் அவர் ஜென்மத்தில் பார்த்திருக்க மாட்டார். அன்னைக்கே ஒரு ஓடி இருப்பார். அது மாதிரி தயவுசெய்து யாரும் இப்படி வந்து சொல்லிடாதீங்க. உங்களுக்கு சிரிப்பே வரலைன்னா கூட என்னை பாருங்க, யார் வத்த பிள்ளையோ இப்படி பாவம் 240 கிலோமீட்டர் அங்கிட்டு இருந்து வந்து அப்படின்னு சொல்லி இறக்கப்படு. தாய்க்குழந்தை நிறைய வந்திருக்கீங்க. ஒரு புத்தகத்தை, ஏன்னா 2000 ஆண்டுகளாக ஆண்கள் படிக்கிறார்கள், வெறும் 85 ஆண்டு காலம் பெண்கள் படிக்கிறாங்க. ஆனா பாத்தீங்களா யார் உச்சம் தொடுறாங்கன்னு கல்வியில பூரா அவன் சமாளிப்பவர். வர்ற அந்த பொண்ணு எவ்வளவு மார்க் எடுத்துட்டு வர்றான், ஏன்டா எடுக்க மாட்டேங்குது? எப்படி எடுக்க முடியும்? எப்படி எடுக்க முடியும்? என்ன சொல்றீங்க? மார்க்க மதிப்பெண்கள், மதிப்பு ஆண்கள் தான் சொல்றீங்க. எங்களை அசிங்கப்படுத்திட்டு எப்படி நாங்க எடுக்க முடியும்? சமாளிக்கிறா சார். கல்விக்கு அதிபதி யாரு? சரஸ்வதி. அப்ப லேடிஸ் லேடிஸான மார்க்க போடு, எங்களுக்கு எப்படி போடும்? நீங்க கல்விக்கு அதிபதி கருப்புசாமி போடுங்க. இப்படி ஏதாவது விரண்டவாதமா தான் அம்மாள் பேசுறாங்களே, சமாளிக்கிறது பாருங்க. பெண்கள் அவ்வளவு எல்லா துறையிலும் தொட்டாங்க சார். ரொம்ப அழகான மேடை. பொதுவா மார்ட்டின் லூதர் கிங் சொல்றார், அவர்கிட்ட கேட்டாங்க, மிகச்சிறந்த ஆயுதம்னா நீங்க எதை சொல்வீங்க? துப்பாக்கியிலிருந்து வெளிப்படும் தோட்டாவினுடைய வீரியத்தை விட, கம்பீரத்தை விட புத்தகத்திலிருந்து வெளிவரும் வார்த்தைக்கு கம்பீரம் அதிகம், வீரியம் அதிகம் சொல்லி மார்ட்டின் லூதர் கிங் சொல்றார். பரவாயில்ல, ஒரு மனுஷன் தேடி பிடிச்சி ஒரு தகவலை கொண்டு வந்து சொன்னான். ஒரு அம்மா கைதட்ட வந்துட்டு மார்ட்டின்னு லூதருக்குங்க, உனக்கெல்லாம் இந்த வேலை இருக்கு, நீ குருவி சோக்கு சொல்லிட்டு குந்தனாப்புல போப்பா அப்படி. அவங்க என்னை ஆச்சரியமா பாக்குறாங்க, இவன் என்ன இது இப்படிலாம் பாத்தீங்களா? மகாத்மா காந்திட்ட சொன்னாங்க, உங்களுக்கு 1 கோடி ரூபாய் கிடைச்சா என்ன செய்வீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு அவர் சொன்னது, அழகான ஒரு நூலகம் அமைப்பேன்னு சொன்னார். பாத்தீங்களா? அதே மகாத்மா காந்தி தான் இன்னொரு விஷயம் சொன்னார், எனக்கு மட்டும் நகைச்சுவை உணர்வு இல்லை என்றால் நான் எப்போதே இறந்து போயிருப்பேன். பாத்தீங்களா? இன்னைக்கு வேணும் சார், இன்னைக்கு காலம். ஏன்னா சிரிப்பு உங்க வாயடியில் இருந்தால் சிரமம் உங்க காலடிக்கு போயிடும். பரவாயில்ல, ரெண்டு பேரும் இறக்கப்பட்டு தட்டுறாங்க. இவன் தட்டாட்டி வஞ்சிக்கிட்டே இருப்பாண்டி, சும்மா தட்டி விடு பாவம், என்ன செய்ய, இவ்வளவு தூரம் வந்துட்டேன் நம்ம ஊரை நம்பி. இப்படி இறக்கப்பட்டு கை தட்டி வாங்கிட்டு போறவங்க நான் தான். நான் பேசாத மேடை கிடையாது, ஒரே ஒரு மேடை தான், தூக்கு மேடையில் தான் பேசல. அதுக்கு அங்க போய் பேச முடியுமா? சொல்றேன். ஒரு ஆசிரியர் மேடையில் பேசும்போது சொல்றாரு, கச்சிதம் பெர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்கிற ஆளுக்கு இந்த எல்லாமே சுகர் பிபி எல்லாமே வந்துடும். ஏன்னா அந்த அந்த கச்சிதமா இருக்கணும், அது நெறியாக சரியாக இருக்கின்ற ரொம்ப பிடிவாதமா இருக்க ஆளுக்கு கொஞ்சம் அசைஞ்சா கூட டென்ஷன் ஆகும். பாத்தீங்களா? நான் ஒரு ஆள்கிட்ட கேட்டேன், நீங்க டென்ஷன் ஆவீங்களாமே சார் அடிக்கடி கேள்விப்பட்டேன். எவன் சொன்னது, யார் சொன்னது அப்படின்னா ஐசோல படுத்திட்டேன் சார். சார் டென்ஷன் ஆவீங்க கேட்டு டென்ஷன் ஆயிட்டானே சார். இதைத்தான் சார் அவர் சொல்றாரு. அதனால ரொம்ப பெர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்க போதும், நியரஸ்ட் ஆன்சர். இப்ப ஸ்கூல்ல கூட கரெக்டான ஆன்சர் எதிர்பார்க்க முடியாது பசங்க. ஏழும் ஏழும் எவ்வளவு சொல்பா குமரேசா அப்படின்னாரு. அவன் எந்திரிச்சு பட படன்னு வேர்த்து ஏழும் ஏழும் அப்படின்னு 26 வெரி குட் உட்கார அப்படின்னு இருக்காரு. இவன் பக்கத்துல பயந்துட்டான், சார் 7 7 14 26 வெரி குட்ன்றீங்க, நேத்து 48ன்றான், இன்னைக்கு ஓரளவு வந்திருக்கான், அந்த வாரத்தில் வந்துருக்கான். இப்படிதான் சார் சமாளிக்க வேண்டியிருக்கு. நான் இன்னைக்கு வந்து ஒரு 1300 எபிசோடு வரைக்கும் பேசியிருக்கேன். இந்த அசத்த நிகழ்ச்சியில 200 வாரம் தொடர்ச்சியா பேச. அப்பெல்லாம் இந்த மாதிரி எனக்கு சோசியல் மீடியா கிடையாது, ஒரு ரெஃபர் பண்றேன் புத்தகத்தில் தான். அதற்கு காரணம் அந்த வாசிப்பு இருந்ததுனால தான் இன்னைக்கு அதே இடத்துக்கு ஒரு சிறப்பு வந்து நீங்க அழைச்சிருக்கீங்கன்னா அதுதான். இப்ப இந்த 17 வருஷத்துல 103 நாடுகள் போயிருக்கேன். தமிழ் சங்கத்துல எல்லா நாடுகளையும் போய் பேசியிருக்கேன். அதுக்கு காரணமும் இந்த வாசிப்பு தான். வாசிப்பு என்ன செய்யும்? நான் ஒரு குக்கிராமம், இந்த தம்பி செந்தில் இருக்கார் தெரியும், நாங்க ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல்ல படிச்சது. குக்கிராமம், அந்த ஊர்ல மின்சார வசதி போக்குவரத்து வசதியே இல்லாத கிராமம். அதுக்கு தான் ஒரு இன்ஸ்பைரிங்கா இருக்கட்டும், மாணவருக்கு ஒரு முன் உதாரணமா இருக்கட்டும் தான் இந்த மேடைக்கு அழைச்சிருக்காங்க. அதனால மாணவர்கள்லாம் பார்க்குறவங்களுக்கு நம்ம கிராம பகுதியிலிருந்து போய் ஜெயிக்க முடியுமா அப்படின்றவங்களுக்குலாம் இதுவே ஒரு பெரிய உதாரணம் தான். நிறைய விஷயங்களை முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க, அதை இன்றைய இளைய தலைமுறை மாத்திட்டாங்க. ஒரு பெரியவரே கேட்கிறார், ஸ்கூல் பஸ்ஸில் அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு காலேஜ் பையனை பார்த்து, தம்பி என்ன படிக்கிறீங்க அப்படின்னார். அவன் ரொம்ப ஏளனமா சொன்னா உங்களுக்கு என்ன புரியவா போகுது அப்படின்னா, ஏன்னா அவர் வேட்டி சட்டையை பார்த்துட்டு அதுக்கு அவர் சொன்னாரு, புரியுற மாதிரி சொல்றதுக்கு தாண்டா தம்பி உன்னை படிக்க வச்சதே அப்படின்னா. அப்போ உன் படிப்பவே உன்னால புரியுற மாதிரி சொல்ல தெரியலன்னா நீ படிச்சு என்ன செய்ய போற? சிலர்கிட்ட கேளுங்களேன், என்ன படிக்கிறேன்னு, என்ன படிக்க போறேன்னு கேளுங்களேன். நான் எப்படியாவது இன்ஜினியரிங் சேர்ந்து அட்வொகேட் ஆகி பிஎஸ்சி முடிச்சிருவேன் அப்படின்னா மூணுமே மூணு திசையில் கிடக்கும். பதட்டத்தில் கேட்டால் அப்படி தான் பதில் சொல்லுவான். நல்ல பாருங்க சார், பழமொழியை மாத்திட்டேன் பாத்தீங்களா? கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? யாராவது தப்பா சொல்லிட்டா கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? அது அந்த கழுதையை சொன்னது. கழு என்கிற ஒரு புல், அதை வளைச்சு தைக்கிறப்ப அதுல இருந்து ஒரு கற்பூர வாசனை வரும். அதுதான் கழு தைக்கும் பொழுது கற்பூர வாசனை வரும்னு சொன்னதை நம்மால் கழுதையை சேர்த்துட்டேன். கழுதை தெரியுமா கற்ப, அது வாசனை தெரிஞ்ச என்ன இன்ஜினியரிங் காலேஜா சேர போகுது? அது பாட்டுக்கு சமந்து விட்டு போகுது. ஆனா கழுதிட்டு நம்ம கத்துக்கிற வேண்டியிருக்கு சார். என்னை பார் யோகம் வரும் கிடையாது. கழுதை பார்த்து கழுதையுடைய உழைப்பை பார், உனக்கு யோகம் வரும். காலையில போகும்போது அழுக்கு துணியோட போகும்போது ஒரே ஆனந்தம் தான். துவைச்சு முடிச்சிட்டு நல்ல சலவை துணியோடு வரும்போது ஆனந்தம். அது எதுவுமே சோகம் முடியாது. பாத்தீங்களா? இப்படி பழமொழியை பூரா மாத்திட்டேன். அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான். அது என்ன, உழைப்புக்காக இல்லை நீ வாக்கிங் போறதுக்காக ஒரு ஒரு அடியா எடுத்து வைக்கிற போது உழைப்புக்காக நீ எடுத்து விவசாய நிலத்தில் எடுத்து வைக்கிற அடி இப்படி சொல்லி வந்தது. சட்டியில் இருந்தா அகப்பையில் வந்து கரெக்டு கரெக்டுன்னு கின்றது. வாசிச்சதன் தப்பு தப்பா மாத்தி இன்னைக்கு அப்படியே திருச்சி வரும் திரிபடுதல் அப்படின்னு சொல்லி ஆந்திர பயாலஜின்னு சொல்லி மாறிக்கிட்டே வருது பாத்தீங்களா? சட்டியில் இருந்தா அகப்பையில் வந்து வெறும் சட்டி கரெக்ட் கரெக்டுன்னு கிண்டுவான். அது என்னன்னா, கல்யாணம் ஆன பெண்கள் முருகனுடைய கந்த சஷ்டி கவசத்தை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது கர்ப்பப்பையில் குழந்தை வரும், சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் குழந்தை வரும் சொன்னது. எதுக்கு இப்படி கையேந்தி நிக்கிறேன்? ஆம், இன்னைக்கு விடிய விடிய கையேந்திட்டே போக வேண்டியது நான். எவ்வளவுதாங்க ஒரு மனுஷன் மூச்சடக்கி தம்மடக்கி. அழகான விஷயம் சார். இந்த ரொம்ப ஆர்வத்தோடு நான் இது வரைக்கும் புத்த திருவிழாவில் நின்று கொண்டு ரசிக்கிற சபை திருவாரூர். அதான் நான் சொன்னேன், எல்லா ஊருக்கும் ஒரு ஒரு சிறப்பு இருக்கும். திருவாரூருக்கு தான் ஏகப்பட்ட சிறப்புகள் சொன்னேன். அது இங்கே பார்த்துருக்கு. முத்தமிழ் அறிஞரை பெற்றுக் கொடுத்த ஊர். அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிறேன் சார். எவ்வளவு வாசி பார்த்தேன். 4 மணிக்கு எந்திரிச்சு யோகா பிராணவாயு பண்ணனால தான் 95 வயசுலையும் நிறைய விஷயங்களை நான் வச்சு மேடையில் 2 மணி நேரம் கூட பேசுகிற அளவுக்கு ஒரு தமிழறிஞர் இருந்திருக்காருன்னா அவர் எவ்வளவு நகைச்சுவைன்றீங்க. ஒரு முறை அப்படி கார்ல இறங்கி வரும்போது ஐயா மந்திரி துரைமுறையா வேட்டி கிழிஞ்சிருச்சு. அப்படி வந்து நிக்கிறப்ப என்னாச்சு? ஐயா பரவாயில்ல, சட்ட செலவு என்னத்தை கிழிச்சு யாரும் கேட்க முடியாதுல்ல. அந்தந்த ரொம்ப யோசிக்கலாம் மாட்டார். எம்ஜிஆர் அவருக்கும் நகைச்சுவை உணர்வு உண்டு. அவர் அமெரிக்கா போயிட்டு திரும்போது ஏர்போர்ட்ல வெளிநாடு சென்னைங்களே உங்களுக்கு என்ன பிடிச்சது? பணிகாலமாக எனக்கு சலதோஷம் பிடிச்சது அப்படின்பாரு. சலதோஷம் பிடிச்சது அது கூட ரொம்ப கிராம பகுதியில் தாம் பையன் தன்னை மாதிரி இருக்க கூட ஆங்கிலத்தில் பேசணும் அப்படின்னு ஒரு அப்பா விரும்புவார். தன்னை மாதிரி வேட்டி சட்டை கிடக்கூடாது, பேண்ட் சட்டை போடணும்னு சொல்லி ஒரு ஆசைப்படுவார். அப்படி கடனை ஒன்று வாங்கி படிக்க வச்சு தன்னுடைய பையனை ஒரு வெளிநாட்டுக்கே அனுப்பிச்சு வச்சார்.
இது ஐயா தமிழருவி மணி ஐயா புக்கிலேருந்து ஒரு தகவல் படிச்சது எனக்கு பிடிச்சது உங்களுக்கு சொல்றேன். அதனால் வாசிப்பு நேசி, நான் வாசித்து நேசிச்சதை உங்களுக்கு கொடுக்குறேன். அப்படி கடனை ஒன்று படிக்க வச்சு வெளிநாட்டுக்கு அனுப்புனாரு. வெளிநாட்டுக்கு போன தன் பையன் இருந்து அப்பாவுக்கு எந்த பதில் வரல, கடிதம் வரல. இவர் கிராமத்திலிருந்து ஒரு கடிதம் எழுதுறார். மகனே, நீ வீட்டில் பிறந்த போது வீட்டில் நான் ஒரு தென்னை வைத்தேன். தென்னை நான் ஊற்றிய தண்ணீரில் வளர்ந்தது, நீ என்னுடைய வியர்வையில் வளர்ந்தாய். எங்கோ இருந்து ஈட்டுகிற பணமும் புகழும் உனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. நான் இங்கு வைத்த தென்னை எனக்கு நல்ல நிழலையும் இளநீரையும் தருகிறது. என்றாவது ஒரு நாள் ஈமையில் மூழ்கி இருக்கும்போது என் உடம்பில் ஈ மொய்த்த செய்து வந்து சேரும். எனது இறுதி ஊர்வலத்தை இல்லாவிட்டாலும் பரவாயில்ல, சுடுகாடு வரை என்னை தென்னை ஓலையே தூக்கி செல்லும் முடிப்பார். ஏன் இவ்வளவு விரக்தி எழுதுறாருன்னா, 10 குழந்தையில ஒரு அப்பா அம்மா வளர்க்குறாங்க, அதுல ஒரு குழந்தையாவது அந்த அப்பா அம்மா வளர்க்குதா அப்படின்றதான் கேள்வி. இது நான் வாசிச்சில் பிடிச்சி இப்ப இதெல்லாம் படிக்கிற போது என்னை ஒழுங்குபடுத்துது சில வாசகங்கள். சார், 25,000 ரூபா கொடுத்த நாயை வீட்டுக்குள்ள படுக்க வச்சிருக்கான். 25 வருஷமா வளர்ச்ச தாயை, தன்னை வளர்த்த தாயை தெருவில் வச்சிருக்கா சார். இதான் விஷயம். வாஸ்து மீனுன்னு சொல்லி அது அழகாக தொட்டிக்குள்ள வச்சிருக்கான் பாருங்க, ஆச்சரியமா இருக்கும். இன்னும் யோசிச்சு பாருங்களேன், இருக்கும்போது அந்த அப்பாவுக்கு சாப்பாடு போட மாட்டான், அம்மாவுக்கு சாப்பாடு போட மாட்டான். இறந்த பின்னாடி சுடுகாட்டில் போய் 5 கிலோ அதிரசம் 7 கிலோ முறுக்கை வாங்கிட்டு போய் திதி கொடுக்குறேன்னு விரும்பி சாப்பிடுவார் எங்க அப்பா. இருக்கும்போது கொடுத்தா ஒரு 3 மாசம் 4 மாசம் சேர்த்து இருந்திருப்பார். அது அவர் அவன் சாப்பிட போறாரு. அது இந்த அம்மாவாசைக்கு காக்கா மட்டும் கூப்பிடுவான். ஏய் போய் தாத்தா கூப்பிடுறான், கா கா. அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தாத்தா இந்த அவர் தான்டா தாத்தா கூப்பிடுறா அப்படின்னு. மறுநாள் அதே காக்கா வரும், கல்லை வச்சு போ சனியனை இங்கேயே வந்து சுத்திக்கிட்டே இருப்பார். பாத்தீங்களா? ஒரு 7 தெருவுக்கு ஒரே ஒரு பசுமாடு தான் இருக்கும் பாருங்களேன். அமாவாசைக்கு போய் ஏன்னா இந்த பெட்ரோல் நம்ம மாத்திக்கிற விஷயத்தை சொல்றேன். 7 தெருக்கு ஒரு பசுமாடு இருக்கும். எல்லாரும் போய் அகத்திக்கீரையாக கொடுத்து 8 மணிலேருந்து சாயந்தரம் 7 மணி வரைக்கும் ஒரே நாளில் அத்தனை அகத்திக்கீரையும் கொடுத்து 9 மணிக்கு அந்த மாட்டு மட்டமலாக விழுந்து காலியாயிடும். ஏன் ஏன் கொஞ்சம் கொஞ்சமாக ஏன் மித்த நாள்லாம் கொடுத்தேன்னா இப்படியே தான் சார் நம்ம செய்யறது. அது மாதிரி தாய்க்காக சொல்ற விஷயம். அதாவது ஒரு ஆண் என்ன விரும்புவார் நிறைவு காலத்தில்? யாருக்கும் சுமை இல்லாமல் சாக வேண்டும். ஒரு பெண் என்ன விரும்புவாங்க நிறைவு காலத்தில்? சுமங்கலியா சாகணும். அந்த ரெண்டையும் பிள்ளைகள் கொடுக்கின்ற காத்த அந்த கவிதையை உங்களுக்காக சொன்னேன். நிறைய வாசிப்புல நகைச்சுவை பார்த்தா சிரிக்க முடியல. இப்பெல்லாம் கைக்கு கவிதை ஜப்பானிய மொழியில வந்தது. நம்ம ஊர்ல அதுக்கு முன்னாடியே கைக்கு எழுதினதான் நம்முடைய திருவள்ளுவர் அவர்கள். எவ்வளவு பிரமாதமா 7 அடியில் ஒரு ஆள் சொன்னார், என் சம்சாரம் திருவள்ளுவர் ஒண்ணு இல்லையா, ஒரு 7 அடியில் ஒரு விஷயத்தை புரிய வச்சார். இது ஒரே அடியில் என்னை புரிய வச்சாலே சப்புன்னு.